கொடுக்கக்கூடிய அந்த புத்தகத்தோட இந்த புத்தகத்தையும் நான் வந்து நம்ம தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுக்குறேன். நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது அந்த புத்தகத்தை எடுத்து கண்டிப்பாக படிக்கணும். ஐயன் வள்ளுவர் அழகாக ஒரு குறளில் சொல்லியிருப்பார், ஒரு தலைமுறை கல்வி அறிவு பெறுவது என்பது ஏழு ஏழு தலைமுறைக்கும் அது பாதுகாப்பாக அமையும். உங்களுடைய கல்வி என்பது அது ஏழு தலைமுறைக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அப்துல் கலாம் கல்வி நம் தலைமுறைகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மகாத்மா காந்தியின் கல்வி நம் தலைமுறைகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. டாக்டர் அம்பேத்கரின் கல்வி நம் தலைமுறைகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதுபோல் வருங்கால தலைமுறைகளுடைய உங்களுடைய கல்வியும் நம் தலைமுறைகளுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நீங்களும் பல வெற்றிகளுடன் உயர்வு பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு தலைமை ஆசிரியருக்கு நூலகத்துக்கு நீங்கள் படிப்பதற்காக புத்தகத்தை வழங்குகிறேன். அந்த புத்தகத்தை அப்படி கொண்டு வாங்க.
மொத்தமாக அப்படி அப்படியே கூட மொத்தமாக.
ஓகே, ஒரு
ஆ ரைட். என்ன கவனி,
ஒரு சின்ன உறுதிமொழி எல்லாரும் எடுத்துக்கலாமா? ஒரு நல்ல ஒழுக்க உறுதிமொழி தான். நீங்க கொடுக்கக்கூடிய அந்த உறுதிமொழி அது ஒட்டுமொத்த மாணவ சமூகத்துக்கு சென்றடையக்கூடியதாக இருக்கணும். ஓகேங்களா? எல்லாம் தயாருங்களா? தம்பி ஓகே.
ஒரு பையன்
எல்லாம் உங்க கையை அப்படி வச்சுக்கோங்க.
சஞ்சனாஸ்ரீ போமா, சத்தமா படி, எல்லாரும் கேட்கணும்.
பாப்பா வா.
போமா சீக்கிரம்.
இல்லை இல்லை, நான்
சார் தான் சொல்றாரு.
நான் சொல்ல சொல்ல நீங்க. இந்திய திருநாட்டின் வருங்கால தலைவர்களாகிய மாணவர்களாகிய நாங்கள் இந்த தேசத்தை மீட்டு தந்த சுதந்திர போராட்ட வீரர்களான தியாகிகளை நன்றி உணர்வுடன் போற்றுகிறோம். சுதந்திரம் பெற்ற இந்த தேசத்தையும் நம் மக்களையும் வழிநடத்தவும் பாதுகாக்கவும் நான் நல்ல ஒழுக்கமுள்ள பண்புகளை வளர்த்து சாதி மத பேதமின்றி சமத்துவ சிந்தனையுடன் நன்றாக படித்து முன்னேறுவேன்.
மது போதைகள் வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு. மது போதைகள் உடல் நலத்தை கெடுக்கும். மது போதைகள் உயிரை பறிக்கும். மது போதைகள் குடும்பத்தை சீரழிக்கும். ஆகவே வரும் தலைமுறைகளை பாதுகாக்க மது போதைகளை ஒழித்து மது போதையில்லா சமுதாயம் உருவாக்குவோம். மதுவில்லா தமிழகம் உருவாக்குவோம் என எழுபத்தி எட்டாவது சுதந்திர திருநாளில் டாக்டர் அப்துல் கலாம் கனவு பிள்ளைகளாகிய நாங்கள் உறுதியேற்று செயல்படுவோம் என உறுதியேற்கிறோம். நன்றி. உங்க எல்லாருக்கும் ஒரு பெண்ணு உங்களுக்கு தர, போகும்போது வாங்கிட்டு போங்க.
கண்ணா கவனி. வாங்கிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். பத் பத்தாவது மட்டும்.